ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸ்னுடைய செகண்ட் அண்ட் தேர்ட் ப்ரமோ வந்திருக்கு. என் மனசே ரொம்ப குளிர்ந்து போச்சுங்க. நான் இதைத்தான் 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 எதிர்பார்த்தேன். ஆனால் ப்ரமோல வந்த மாதிரியே ஷோவில் நடக்குமா அதையும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இதே மாதிரி ஷோலையும் நடந்துச்சுன்னா ரொம்ப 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 நல்லா இருக்கும். ஒருத்தர் திட்டுறாரு உங்களை, உங்களுக்கு எப்படிங்க அது சிரிப்பு வருது? கொடுத்த வேலையே செய்யறதுக்கு உங்களுக்கு வக்கு கிடையாது, எதுக்கு என்கிட்ட பேசுற, உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு மூஞ்சி லட்சம் மாதிரி சொல்றாரு. இதை விட உங்களை வேற யார் அசிங்கப்படுத்திட முடியும்? மாசா திரிஞ்சு நின்றீங்களே, இந்த எண்டுக்கும் அந்த எண்டுக்கும் ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து இருந்தது, இந்த எண்டுக்கும் அந்த எண்டுக்கும் திரிஞ்சிருந்தீங்களே. என்னது சேதுபதி நம்மளை கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த தாடிக்காரன் வேற, பிரஜன் வேற, அது எதுவும் பேப்பர் ரவுடி வேற, பேப்பர் ரவுடி வேற சொல்லிங்கிறாங்க எல்லாரும். சேதுபதி ஒரே கேள்வி, உங்களுக்கு வேலை செய்ய சொன்னா ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? விஜய் சேதுபதி நாக்க புடிங்கன்னு கேள்வி கேட்கிறாரு, வேலை செய்ய சொன்னா ஏன் செய்ய மாட்டேன்றீங்கன்ற மாதிரி. சார் நான் வேலை செஞ்சேன் சார் அப்படின்னு ஒரு சீனா போடுறாங்க Sandra. உடனே மக்களை பார்த்து கேட்குறாரு சேதுபதி, ஏம்பா வேலை செஞ்சாங்களா இவங்களாம் அப்படின்னு போது இல்லை இல்லைன்னு மக்கள் சொல்றாங்க. மக்களுக்கு வேற வேலை இல்லை, எந்த பக்கம் ஜிக்கு அடிப்பாங்களோ அந்த பக்கம் அந்த நேரத்துக்கு ஜிக்கு அடிச்சிடுவாங்க. ஸோ இந்த நேரத்துக்கு கரெக்டாக ஜிக்கு அடிச்சிருக்காங்க மக்கள். Sandra கிட்ட சொல்றாரு, திவ்யா எஸ்கேப் ஆயிட்டாங்க தெரியும்ல, பேஷண்ட்ன்ற ஒரு போற வழியில அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. பிரஜன் கிட்ட எல்லாம் ஐஸ் கேட்கறாங்க, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம், உடம்பு சரியில்லைன்னா எப்படி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியுடைய கேள்வி. ரொம்ப குளிர்ந்து போச்சுங்க. திவ்யாலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் தாங்க. இந்த Sandra தாங்க, விஷ Sandra விஷ Sandra தாங்க காரணம். மொத்தத்துக்கும் காரணம் Sandra தாங்க, விஷ Sandra தாங்க. இந்த சாண்ட்ராவும் திவ்யாவும் சேர்ந்து விளையாடாம தனித்தனியா விளையாடி இருந்தாங்கனாக்கா திவ்யாவோட ரேஞ்ச் எங்கேயோ இருந்திருக்கும், அவங்களுடைய கேமே வேற மாதிரி போயிருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து அவங்க தப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க, கேமை நல்லா விளையாடி இருப்பாங்க. உங்களுக்கு பிக் பாஸ் வந்து வீட்டுக்குள்ள எல்லா வேலையும் நீங்க செய்யணும் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா, அதை ஏன் உங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு கேட்கிறாரு சேதுபதி. அதுக்கு திவ்யா வந்து உஷ் அப்படின்றாரு. செம கேள்வி கேட்கிறாரு, என்ன திவ்யா டயர்ட் ஆகுறீங்களா, வெளியே வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு விஜய் சேதுபதி. ஆனா எனக்கு திவ்யாவை போட்டு அடிக்கிறதுல எனக்கு சந்தோஷம் இல்லைங்க, சாண்ட்ராவை போட்டு அடிச்சாதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க, அவ்வளோ வார்த்தை விட்டுருக்காங்க. மனிதனை மனிதனை மனிதனா மதிக்கணும், பிக் பாஸ்னுடைய கண்ணை திறக்கணும் மூடணும்னு சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்னு கேட்கிறார் கேள்வி. சாண்ட்ரானால முடியல, திவ்யானால முடியல. அந்த பேப்பர் ரவுடி மூஞ்ச ஒன்று கூட காட்டல. அந்த மூஞ்சனுடைய ரியாக்ஷனை பார்க்கணும்னு பார்த்தேன், பேப்பர் ரவுடி ரியாக்ஷனே காட்ட மாட்டேன்றாங்க. கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு, அவங்களுடைய பதில் என்ன அப்படின்றது வந்து நம்ம எபிசோட்ல தான் பார்க்க முடியும். இந்த ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டினியூட்டியாக போயிட்டே இருக்கணும், அவங்கள வச்சு வச்சு செய்யணும். கொஞ்சம் நெஞ்சம் தப்பு பண்ணல, தப்பு கிடையாது, அக்கிரமம். கொஞ்சம் நெஞ்சம் அக்கிரமம் பண்ணல. இந்த மூணு பேர் நாலு பேர் சேர்ந்து அந்த விஜய் பார்வதி இருக்கு பாருங்க, ஐயோப்பா இங்கே அதாவது வந்து சண்டை போடும்போது அதாவது அவன் மேலே விருப்பம் இருந்துச்சு. ஒரு நேரத்தில் என்னடா இப்படி பேசுகிறாங்களேன்னு இருந்துச்சு. ஒரு நேரத்தில் அவங்கள அடிக்கும்போது என்னடா இவ அழுகுறாளே, இவ கஷ்டப்படுறாளேன்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ பண்ணுறாங்க பாருங்க, இந்த பக்கம் ஒரு குத்து, அந்த பக்கம் ஒரு குத்து, நான் நியூட்ரல்னு சொல்லிட்டு ஒரு கேம் பிளே பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்க்கறதுக்கு அதை பார்க்கறதுக்கு சகிக்கலை. அவங்களுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போல்டாக நேரடி நேரடி பேசுறது தான் அவங்களுடைய கேம் நல்லாயிருக்கும். இந்த நியூட்ரல்லேருந்து எப்போ விஜய் பார்வதி மாற போகிறாங்க, அப்போ கேம் இன்னும் நல்லாயிருக்கும். நன்றி மக்களே.